ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது, இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. சிம்ம ராசிக்கு இந்த 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு குருவோட தன்மைன்னு பார்க்கும்போது 10ஆம் இடம் சொல்ற ஜீவனத்திலிருந்து 11ஆம் வீட்டில் அமர்வது ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 10ல் குரு இருந்தால் நமக்கு வர வேண்டியதை தடுப்பார் அப்படின்னு அர்த்தம். 11இல் குரு இருந்தால் லாபஸ்தானம், வரவேண்டிய தடைகள் எல்லாம் நீக்கி வரவேண்டியது 2 மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட குரு லாபஸ்தானம் சொல்ற 11ஆம் வீட்டில் அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல சிம்ம ராசிக்கு 9ஆம் வீடான கும்பத்தை குரு பார்ப்பது ரொம்ப புண்ணியமான காரியம். ஏன்னா 9ஆம் பார்வையாக சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால சிம்ம ராசிக்கு 9ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால் பாக்கியங்கள் ஏற்படும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி தொழில் பாக்கியம், இப்படி பாக்கியங்களை கொடுத்துட்டே இருப்பார். ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே போல சிம்ம ராசிக்கு சனியோட தாக்கமும் இருக்கிறது. இந்த சனியோட தாக்கம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். ஆண்டு முழுவதுமே கண்டச்சனியாக இருக்கிறார். அதாவது இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் கும்பத்திலே இருக்கிறார். இது நான் சொல்லுது வாக்கிய பஞ்சாங்கப்படி. இந்த வாக்கிய பஞ்சாங்க அமைப்படி பார்க்கும்போது 7ஆம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறதால் சில சில வம்பு வழக்குகள், மனக்குழப்பங்கள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி வழக்குகள்லையோ யாருக்கும் பணம் கொடுத்தோ யாரையும் நம்பியோ ஏமாற வேண்டியிருக்கும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு காரியங்களை நாம் செய்யும் போது அந்த காரியத்தில் ஜெயிக்க முடியும். அதே போல் சனியோட தாக்கம் இருப்பதனால சூரிய வழிபாடும் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த சனியோட தாக்கங்கள் நீங்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த மட்டும் முக்கியமான பங்கு வகிப்பது சிம்மம். ஏன்னா கன்னி ராசியிலிருந்து கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்தில் அமர்கிறார். சிம்மத்துக்கு 7ஆம் வீடான சமசப்தமஸ்தானம் என்று சொல்லப்படுற கும்பத்தில் ராகு அமர்கிறார். இந்த ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் சமசப்தமாக இருப்பதனால நோய்கள், உடல் உபாதைகள், ரத்தம் சம்பந்தமான கோளாறுகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள், தோல் சார்ந்த சிறு சிறு அலர்ச்சிகள், தூக்கமின்மை, இந்த மாதிரி நோய் சம்பந்தமான சில சில நோய்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது தேக பலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களில் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொண்டாலோ வெளி இடங்களுக்கு போனாலோ வெளி ஊர்களுக்கு போனாலோ கவனமாக இருக்கணும். கிருமிகளாலோ இந்த அழுக்குகளாலோ ஒவ்வாமை அலர்ஜிகளாலோ சிறு சிறு கோளாறுகள் வரும். உணவு விஷயத்திலும் நம்ம வெளியூர்கள் வெளியிடங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருந்தால் நம்ம மேன்மைகளை பெற முடியும். சிம்மராசிக்கு சுவாமி சூரியன். சூரியன் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். சனியோட தாக்கம் இருப்பதனால விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் குழப்பங்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.